வணக்கம். செங்கம் அருகே கோழிப்பண்ணையில் தீ விபத்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் தீயில் கருகி உயிரிழப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த குமார் அதே பகுதியைச் சேர்ந்த விவசாயியின் நிலத்தை குத்தகை எடுத்து அதில் கோழிப்பண்ணை அமைத்து கோழிகளை வளர்த்து வருகின்றார். அதனை விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். கோழிகள் வளர்ப்புக்காக அமைக்கப்பட்ட இருநூறு அடி நீளம் கொண்ட பண்ணையில் இரவு நேரத்தில் மின் கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் தீயில் கருகி உயிரிழந்துள்ளன. அதனை கண்டு அதிர்ச்சியடைந்த குமார் கால்நடை மருத்துவருக்கும் கிராம நிர்வாக அதிகாரிக்கும் தகவல் அளித்துள்ளார். மேலும் கடன் வாங்கி தொழில் செய்து வரும் நிலையில் இந்த தீ விபத்தால் பத்து லட்சத்திற்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் அரசு சார்பில் உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.